சீரகம் கால் ஸ்பூன், கடுகு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். மிளகு கால் ஸ்பூன், அதுக்கப்புறமா வரமல்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறமா எள்ளு ஒரு அதுவும் ஒரு கால் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் வறுத்தரலாம். வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். ஆறவும் பவுட்ரு பண்ணிடலாம். வறுத்த மசாலா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். மசாலா வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகுளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு லைட்டாக பொன்னிறமாக ஆனதுமே ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு மூணு வரமிளகா. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள் கடலைப்பருப்பு இந்த டைம்லேயும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ இதை வதக்கிடுவோம். சும்மா அந்த அப்படியே இப்படி வதக்குறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா மணம் வரும். அடுப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி தாளிக்கிறப்போ சிம்மில் வச்சுட்டு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக கருகாமல் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா தாளித்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி தண்ணி வச்சுருக்கேன், அதே சேர்த்துக்கலாம். மூணு இந்த படி இந்த டம்ளரில் ஒன்றரை படி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதில் மூணு படி தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அரிசி சேர்த்துடலாம். அரிசி வந்து நான் ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்திருந்தேன், அதான் சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு நல்லா கலந்து விட்டுச்சு. ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுருவோம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு குக்கரில் Puli Sadam செஞ்சுருக்கோம் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. சூப்பரான ஒரு Puli Sadam ரெடி ஆயிருச்சு. நம்ம எப்பயுமே புளித்தொக்கு தனியாக செஞ்சு Puli Sadam செய்வோம். ஆனால் நம்ம வந்து இப்போ குக்கரோடு சேர்த்தே ஒரே சாதமாக தாளித்து விட்டு Puli Sadam பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு Puli Sadam நீங்கள் காலையில் அவசரத்துக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட்றதுக்கு நீங்கள் டக்குன்னு ஒரே இதாக தாளித்து நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும்.